அன்பிற்கினிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பாசமிகு பாரதி ராஜா அல்ல, தமிழம்மா பேசுகிறேன். அனைவரும் சுகம்தானே? இன்றைய பதிவில் சிலப்பதிகார காப்பியம் வலம் வரப்போகிறது. சிலப்பதிகாரத்தினுடைய முன்கதை சுருக்கத்தை இளங்கோவடிகள் எழுதிய அந்த கவிநடையை உங்களுக்கு சென்ற பதிவில் தந்தேன். பாண்டிய நெடுஞ்செழியன், நீர்வார் கண்ணே எம்முன் வந்தோய் யாரையோ நீ மடக்கொடி என்று கேட்டார். கண்ணீர் பெருக்குடன் கையில் ஒற்றை சிலம்புடன் வந்திருக்கும் பெண்ணே, நீ யார் என்று கேட்கிறார். அதை கேட்ட கண்ணகி, தேரா மன்னா செப்புவது உடையேன். தேரா மன்னா என்றால் ஆராய்ச்சி அறிவில்லாத மன்னனே என்று பொருள். ஒரு மன்னனானவன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அவனுக்கு ஆராய்ச்சி அறிவு என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆய்ந்து அறிந்துதான் ஒரு தீர்ப்பை சொல்ல வேண்டும். அதுதான் மன்னனுக்குரிய சிறப்பு. கோவலன் சிலம்பை திருடிய கள்வன் என்று ஆராய்ந்து கேட்டு அறிந்து விசாரணை செய்துதான் தீர்ப்பு சொல்லியிருக்க வேண்டும் பாண்டிய நெடுஞ்செழியன். அதனால்தான் கண்ணகி சொல்கிறாள், தேரா மன்னா செப்புவது உடையேன், நான் சொல்றதை கேளு, ஆராய்ச்சி அறிவு கட்ட மன்னனே என்று கேட்கிறார். என் கணவன் கள்வன் என்று எப்படி நீங்கள் சொன்னீர்கள் என்று கேட்கிறாள். கண்ணகி, உன்னுடைய கணவன் கோவலன் பாண்டிய மாதவியினுடைய சிலம்பை திருடிவிட்டான் என்பதுதான் வழக்கு. கண்ணகி உடனே, எப்படி நீங்கள் அதை சொன்னீர்கள்? என் ஆசை மணவாளன், என்னுடைய ஆசை காதலன் வணிகம் செய்யும் பொருட்டு என்னுடைய சிலம்பை விற்பதற்காக நின்னகர் புகுந்தான். சிலம்பை விற்பதற்காக வந்த என் கணவனை ஆராய்ச்சி அறிவு இல்லாமல், ஏதேனும் அவருக்கு விசாரணை நடத்தாமல் அவரை சிலம்பை திருடிய கள்வன் என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? எப்படி மெய்ப்பிப்பீர்களா என்று கேட்கிறாள். உடனே தன்னுடைய அரியணையில் கொஞ்சம் ஆட்டம் காண்கிறது பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு. கண்ணகி, என்னுடைய பாண்டிய மாதவியினுடைய சிலம்பு அது பற்ற வைப்பதற்காக பொற்கொல்லனுடைய அந்த இடத்திற்கு சென்றது. அந்த சிலம்புதான் உன்னுடைய கணவன் திருடிவிட்டான் என்பதுதான் வழக்கு என்கிறார் பாண்டிய நெடுஞ்செழியன். கண்ணகி உடனே சொல்கிறாள், மன்னா, என்னுடைய கால் சிலம்பில் உள்ள பரல்கள் மாணிக்கங்கள், உன்னுடைய பாண்டிய மாதேவனுடைய சிலம்பில் உள்ள பரல்கள் என்னன்னா முத்துக்கள் என்று பாண்டிய நெடுஞ்செழியன் சொல்ல, உடனே எங்கே மெய்ப்பித்து காட்டுங்கள் என்று கண்ணகி அந்த அவையில் தலைவிரி கோலத்தோடு அவையில் அமைச்சர்கள் பெருமக்கள் அறிவில் சிறந்த அனைவரும் இருக்கிறார்கள். அவர்களுடைய முன்னிலையிலே கண்ணகியை உடனே பாண்டிய நெடுஞ்செழியன் என்ன பண்ணுறான், பாண்டிய மாதேவனுடைய காலில் இருக்கிற சிலம்பை வாங்கி அந்த அவையிலே அப்படியே உடைக்கிறார். உடைத்தவுடன் அதிலிருந்து அந்த பரல்கள் எல்லாம் அப்படியே செல்கிறது. அதில் எல்லாமே முத்துக்கள் தான் இருக்கிறது. கண்ணகியினுடைய பாண்டிய மன்னன் கொஞ்சம் தலை நிமிர்ந்து, கண்ணகி என்னுடைய பாண்டிய மாதவியினுடைய சிலம்பில் உள்ளது பாத்தியா, எல்லாமே பொற்கை முத்துக்கள். அப்படியா மன்னா, உன்னுடைய பாண்டிய மாதேவனுடைய மற்றொரு காலில் உள்ள சிலம்பு அதை எடுத்து உடை என்கிறாள். உடனே அந்த சிலம்பை எடுத்து உடைத்தவுடன் அதிலிருந்து மாணிக்க பரல்கள் அப்படியே சென்று அந்த மாணிக்க பரல்கள் ஒன்று போய் அப்படியே பாண்டிய நெடுஞ்செழியன் மன்னனுடைய நெற்றியிலே போய் இருக்கிறது. மாணிக்கங்கள் என்று அதிர்கிறார். உடனே கண்ணகி சொல்கிறார், மாணிக்கங்கள் அல்ல மன்னா, இரத்த துளிகள். என்னுடைய ஆசை மணவாளன் இதைத்தான் விற்பனை செய்வதற்காக உன் நாட்டிற்கு வந்தார். உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் என்னுடைய சிலம்பில் உள்ள இதோ மற்றொரு சிலம்பு என்று அந்த சிலம்பை அவையில் உடைக்கிறாள். அதிலிருந்து மாணிக்க பரல்களாக செல்கிறது. ஆ, மாணிக்கங்கள் என்று அதிர்ந்து உதிர்ந்து போகிறார் மன்னர். உடனே மன்னர் சொல்றாரு, கண்ணகி கண்ணகி, உன் கணவன் கள்வன் அல்ல, யானே கள்வன், யானோ அரசன், யானே கள்வன் என்று தன்னுடைய அரியணையில் இருந்து என்ன பண்றாரு பாண்டிய நெடுஞ்செழியன், தவறான தீர்ப்பு சொன்ன எனக்கு வெண்கொற்ற குடை எதற்காக? வெண்கொற்ற குடை கீழே விழுகிறது. மணிமுடி எதற்காக என்றால் மணிமுடி உதிர்ந்து கீழே விழுகிறது. கண்ணகி வந்து உடனே என்ன சொல்றா, தவறான தீர்ப்பு சொன்ன மன்னா, இந்த மதுரையை அழிந்து போகட்டும் ஒழிந்து போகட்டும் என்றவுடன் பாண்டிய மன்னன் தன்னுடைய அரியணையிலிருந்து கீழே விழுந்து இறந்து படுகிறான். அதை பார்த்த பாண்டிய மன்னனுடைய மனைவி கோப்பெருந்தேவி என்ன செய்றா, மன்னா மன்னா என்று கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல் என்று சொல்லி பாண்டிய மன்னனுடைய மேல அப்படியே சாய்ந்து விழுந்து அவளும் உயிர் விடுகிறாள். இந்த இடத்திலே கண்ணகி கற்புடைய பெண்ணாக இளங்கோவடிகளால் படைக்கப்படுகிறாள். அவளுடைய கற்புக்கு இணையாக அந்த பாண்டிய மாதவி இறந்து படுவோம் அந்த சூழல், அவளுடைய கற்பும் சிலப்பதிகாரத்திலே உயர்ந்ததாக பேசப்படுகிறது. அதனால்தான் கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல், இந்த ஒரு வரியை நல்லா கேளுங்க, கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல் என்று உயிர் விட்டாள் பாண்டிய மாதேவி என்று இந்த சிலப்பதிகார கதை முடிகிறது.
அடுத்த பதிவிலே இந்த ஒரு வரிக்கான விளக்கம் உங்களுக்கு பெரிய அளவில் இருக்கும். கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல் என்ற அந்த ஒரு வரிக்கான பதிவு அடுத்த பதிவில் உங்களுக்கு அழகிய தமிழில் தருகிறேன். நெஞ்சங்களே, உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் விரும்புங்கள், பகிருங்கள். மீண்டும் அமுத தமிழில் உங்களோடு உறவாட வருகிறேன். நன்றி.